ஏன் கண்ணன்மா அப்படி பண்றீங்க? 11 என்னுடைய கடமை அப்படின்னு மாமா சொல்லியிருக்கு. செல்லம்மா சகோதரி சொல்லியிருக்காங்க. கரெக்டுமா. நான் எப்படி திரும்ப கண்டுபிடிச்சேன்? வணக்கம், வந்தனம், நமஸ்கார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இந்த விரல் வந்து எல்லோ கலர்ல இப்படி போட்டுட்டு ஒரு கும்பிடு போட்டு இப்படி ஒரு அந்த எமோஜி இருக்குல்ல, அது கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே. சிஎஸ் சகோ இனிய இரவு வணக்கம். முருகன் சொல்லியிருக்கா. இன்னும் 7 நிமிஷம் இருக்கு. ஓ சரி சரி. மௌனமான நேரம் மனதில் என்ன பாரம்? Super super. மௌனமான நேரம் மனதில் என்ன பாரம்? பாலாண்ணா, முருகன் சகோ, குணசேகரன் சகோ, யாது முறை யாவிகள் சகோ, ஊட்டி கண்ணன் சகோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நீ குணா நீதான் விற்கிறியா? இரவு மணி 11. ஆமா சலீம் சகோதரரை கிளம்பிடலாம், மணி ஆயிட்டு. ஹாய் ரெட்டி அண்ணா, என்னது இது? சூப்பர் சூப்பர் ரெட்டி அண்ணா, நல்லா இருக்கீங்களா ரெட்டி அண்ணா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் நல்ல மாதிரியா அவள் சலீம் அண்ணா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுங்க. சூப்பர் சலீம் அண்ணா. ஹாய் Harini, ஹாய் சலீம் அண்ணா. தாஜி சலீம் சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மோல்டு வீடு தாம்மா, இருந்தாலும் மதியம் தூங்க முடியல. ஓ சரி சரி பாலண்ணா. வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் வையண்ணா, சரி புங்க மரம் வையண்ணா. எனக்கு இல்லையே சகோதரி, உங்களுக்கு கண்ணு கட்டுகிறது. அப்படியா? ஓகே. லைக் போட்டு 74. ஓகே. நீங்கள் விண்வெளிக்கு போக வேண்டாம், விராலிமலைக்கு போய் ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக விராலிமலைக்கு போய் ஒரு வீடியோ போடுறோம், சரியா? ஆனால் வெயில் செம்மையா இருக்கே. சிஸ்டர் கேள்வி என்ன என்றால், காலையில் இருக்கும் மாலையில் இருக்காது, அது என்ன? படிச்சேங்க ஏர்ஸ்மா. காலையில் இருக்கும் மாலையில் இருக்காது. சூரியனா? காலையில் இருக்கும் மாலையில் இருக்காது. இது என்னன்னா, இது என்ன பிரகாஷ்னா மொட்டையா ஒரு கொஸ்டின்.
காலையில ஸ்கூல் இருக்கும், மதியானம் ஸ்கூல் இருக்குமா?
காலையில ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஈவினிங் இருக்காது. தெரியல பிரகாஷ் அண்ணா சொல்லுங்க. அதற்குள் நீங்க தான் பாப்போம் சண்டை போட்டு கொண்டிருக்கீங்க. ஏன் அந்த ஃபோன் பண்ணேன்?
அம்மா அந்த டம்ளர் எடு. உருட்டி விடு, கேஸ் பிடிச்சிக்கோ.
ஆனா இப்படி எல்லாம் நீ பழி வாங்காத பாப்பா.
கேஸ் பிடிச்சிக்கோ. புடி
பொடி. ஐயா ஐயா
புடி. வா.
ஐயா, அடிபட்டுச்சுன்னா வீணா போயிடும். அடிபட்டுச்சுன்னா பழுக்காது, வீணா போயிடும். ஊட்டி கண்ண தங்கப்பிள்ள. ஓகே சாமி வாங்க வணக்கம். அனிஷ்மா ஹாய். அனீஷ் தங்கம் வாசாமி வணக்கம். போய் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க சகோ. சாப்பிட்டுட்டே வெயில் முருகன், நான் சாப்பிட்டு தான் live வந்தேன். திரும்ப இன்னொரு தடவை. கேஆர் சகோ, குணா சகோ, யாது முறை யாவிட்டே சகோ இனிய இரவு வணக்கம். மீண்டும் நேரில் சந்திப்போம் அப்படின்னு முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. கடையை சாத்துவோம், கடையை சாத்தவும் போய் தூங்குவோம். பிச்சு. ஓகே. கேமரா வாங்கினா விராலிமலை போய் வீடியோ எடுக்கலாம். சரி சரி பாலா, நான் கண்டிப்பாக போகலாம். குட் நைட் மா. ஓம் நமோ நாராயண. ஊட்டிக்கண்ணா ஊட்டிக்கண்ண தங்கப்பில் விண்வெளியில் இருந்து 9 மாதத்திற்கு அந்த அம்மாவிற்கு மேக்கப் வேலை இல்லை, தலைமுடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிற்கும்.
ஆமா சிஎஸ் அண்ணா, ரொம்ப கஷ்டம். அண்ணே நான் விற்க அந்த கட்சி கொடி என்கிட்ட இல்லை, அதான் விற்க முடியல. ஐயோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு. மருமகள் காமெடி சூப்பர். சரி முருகன் அண்ணா. கேஆர் சகோ முருகன் சகோ பாய் சொல்லியிருக்காங்க. வேப்ப மரம் அத்தி மரம் சப்போட்டா மரம் இருக்கு, அதில் மாடு கட்டியிருக்கேன். சரி அண்ணா, சரி அண்ணா. சிஎஸ் சகோ ஆமா மேக்கப் செலவு மிச்சம். முருகன் அண்ணா இப்போ நீயும் சேர்ந்திருக்க காமெடிக்கு. ஓகே வாங்க திவாகர் வணக்கம். ஹாய் திவாகர்மா, நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க Diwakar? Where are you from? நான் வந்து மணப்பாறை. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க? அக்கா நாளை ஊட்டிக்கு போகணும், ஊட்டிக்கு ஓ பெங்களூர்லேருந்து ஊட்டிக்கு போகிறீங்க. ஓகே ஓகே. அனைவருக்கும் பாய் சொல்லியிருக்காங்க குணா அண்ணா. பாலா அண்ணா அரச மரம் நல்லது, ஆக்சிஜன் 24 மணி நேரம் தரும் சொல்லியிருக்காங்க கேசிமா. இல்லை கேசிமா, சாயங்காலம் வந்து அது சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல. சாயங்காலம் வந்துட்டு 6 மணிக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அரச மரத்துக்கு, கரெக்டா? ஓகே பாய் பாய் அக்கா. மிக்க சந்தோஷம். பானு தங்கம் ரொம்ப நன்றிடி தங்கம்.
நான் காலையில எடுத்து வச்சுக்கிறேன்னா.
அக்காக்கு தினம் சப்போர்ட் பண்ணு, ரொம்ப நன்றி பானு தங்க பிள்ளை. குணா 2026 நாங்கள் தாண்டி இன்னும் 5 வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க பாலாண்ணா. முருகன் சகோ live விடியும் வரை தொடரும். என்ன தலையில் வைக்க போறியா?
ம்.
தெரியாதே. இரு புடிச்சுக்கடி, புடிச்சுக்கடி, அடி புடி நீல இதை.